வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்கவே. வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்கவே. வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்கவே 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 வாழ்கவே.
மன்னர் மன்னர் மன்னர். அட போடா பூசணிக்கா, அட வெண்டக்கா, ஏ சுண்டக்கா, ஏ சொரக்கா, அட நூக்குல, அட அவரக்கா, போடா தண்டம்.
ஓட சொரக்கா, ஓட கத்திரிக்கா, கத்திரிக்கா, ஓட பீர்க்கங்கா, ஆட கேரட்டு, அட போட முண்டா.
யாரா முண்டா யாரா தண்டம்? இந்த மார்க்கா இது கத்திரி ஒரு செய்றீங்க. அரசவை அவர் அடக்கு சபை.
ஆமாங்க, உண்மைதான்.
நல்ல வார்த்தை பேசுங்கடா.
மாமன்னர் வாழ்க.
மாலையே என் கைத்துல போடாம இருபடியா போட்டுக்கிறீங்க.
நியாயமான கேள்வி கேட்டீங்க மகாராஜா.
காலை கட்டு எந்த நேரத்துல எது நடக்குதோ சொல்ல முடியாது.
தெரியாது என்னாச்சு வைக்கிறாங்க.
நினைச்சா விற்கிறான்.
ஐயா வெடிகுண்டு வைக்கிறாங்க மகாராஜா.
ஆமா
உன் மேல பொறாம உள்ளவன் எவனாலும் தெரியாம வெடிகுண்டு வச்சிருந்து அது தெரியாம கொண்டு உன் நான் போட்டு
அது டமான்னு வச்சு நீங்க படான்னு போய் சேர்ந்துட்டா.
வச்சு. ஆமாண்டா,
ரெண்டு பேரும் செத்தாலும் பரவாயில்ல.
ஆமா.
நீங்க நீண்ட நாள் வாழ வேண்டும்.
நான் மாமன்னாயிட்டு நல்ல எண்ணமா நம்ம ஊரு தாங்கவே கூடாது.
அமைதி, அமைதி,
அமைதி.
ஏய், நிக்காதீங்க, போடுறா மாலைய.
போடுறாம்மா.
மாலை கீழே போட சொன்னேன்.
தவறுதான் ஐயா.
மாலை எடுத்து என் திரு கயிற்றுல போடுறான். என்னாச்சுடா? என்னாச்சு? ஏடா புதிர்கான என்னாச்சு?
தொழில் உண்டு.
டேய், உண்டா டேய், சண்டுடா, சண்டு பூ சண்டு பூ சண்டு பூ
உண்டா குண்டாடா?
சண்டு சண்டு சண்டு.
சண்டு. மாலைக்கு சண்டு இருந்தாவா மாலைக்கு பெருமை, ஆ சண்டுக்கு பெருமை.
ஆ பெருமை. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
டேய் வடாங்க. டேய், உன்னை எவ்வளவு பணம் கொடுத்தேன்?
ஐநூறு.
டேய், ஒரு மாலை என்ன விலை?
நூத்தி ஐம்பது ரூபா, முன்னூறு ரூபா.
ரெண்டு மாலை அப்ப ரெண்டு ரூபாய் என்னாச்சு?
எத்தனை செய்யறோம்?
டேய்,
அவங்க ஆளுக்கு நூறு, கணக்கு நேரு.
ஏண்டா எத்தனை செய்யலாம்? செய்யலாமாடா? மாபெரும் தவறா, அரசாங்க சொத்து அபகரிக்கவே கூடாது.
தவறா? அப்படியா? சரி.
மாபெரும் தவறு, கணக்கு கணக்காக இருக்க வேண்டும், தவறாக இருக்கக்கூடாது. அது போராட்டம். காலதாமதம்.
குரங்கு மகாராஜா உட்காருங்க மகாராஜா.
உட்காருங்க.
உக்கா யாருங்க?
யார காணோம்?
யாரா
அம்மா யாருன்னு கேட்கற
ஏய், யார வாய மூடுறா?
சுத்தம் போடுறான்.
டேய்
சுத்தமா பேசுறான்னு சொன்னேன்.
டேய், அரசபை அவை எனக்கு தேவை.
வாய் தவறி இப்படி வந்துருச்சு ஐயா. ஆமா,
நல்ல வார்த்தை பேச பண்ணும்.
கண்டிப்பா.
கத்துறது பத்து இல்ல யாரால உன்னால் தானே.
ஐயா ஐயா உட்காருங்க
உட்காருங்க.
ஐயா. என்ன காலத்தம்ம கேட்டீங்களா?
கேட்டா பையா
விஷயம் தெரியாதா உங்களுக்கு?
சொல்றேன்.
எனக்கு என் பொண்டாட்டிக்கு கல்யாணம் ஆகி போச்சுக்கோ.
ஏண்டா உனக்கு அறிவு இருக்கடா?
அடமா வச்சா
புத்தி இருக்கா?
போய் போட்டா
நலமா போய் போல அனுபவம் வைக்க.
காலம் அப்படிதாங்க போய்க்குது.
ஏண்டா உனக்கு ஒரு மனைவி திருமணம் ஆகாம இது உனக்கு கல்யாணம் நடக்கும்?
எப்படியா மாறி மாறி நடக்குது.
அது விதிடா, விதி விதி விதி.
அது போலாம் இல்லைங்க. Silence silence.
சரி
உங்களை மாதிரி ஒரு பெரியவங்களா பார்த்தாங்க, ஒரு நல்ல பொண்ணா பார்த்து திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க.
செய்து வச்சாங்க.
அதுல எந்த குறையும் இல்லைங்க.
குறை கிடையாது.
ரொம்ப நாள் உருடாடி போச்சு.
உண்டாடி போச்சு.
எனக்கு என் பொண்டாட்டிக்கும் குழந்தையோ குட்டியோ எதுவுமே கிடையாது.
குழந்தைலாம் குட்டியாங்க.
குழந்தைன்னா ஆம்பளை பசங்க.
குட்டினா பொம்பளை பசங்க.
உன்னை பாராட்டு வேண்டும்டா.
ஆட்டுங்கள் ஆட்டுங்கள் பாராட்டு.
என்ன சாச்ச
ஐயா ரெண்டுத்துலயும் எதுவுமே பிறக்கல, மனவேதனையா போச்சு.
வேதனை
இதுக்கு முன்னாடி பார்த்தா ஜனங்க மொத்த பேரும் கச்ச கச்சா கொச்ச கொச்சான்னு பேச ஆரம்பிச்சு.
அதெல்லாம் கச கசா கொச கொசான்னா.
கல்யாணம் இவ்வளவு நாள் ஆகுது, இது ரெண்டுத்துக்கும் குழந்தை கிடையாது அப்படின்னு முன்ன விட்டுட்டு பின்னால பேசுறாங்க.
ஆமா, பல பேர் பேசுவாங்க, தாங்க முடியல.
அவமானமா போச்சு. நமக்கு ஒரு கஷ்டம் வந்தா ஆண்டவன் கிட்ட தானே முறையிடணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய ஆண்டவன் திருப்பதி ஏழுமலையானுக்கு ஒரு வேண்டுதலை போட்டு, ஏழுமலையான ஏழுமலையான என் குடும்பத்துல என் மனைவிக்கு எனக்கு ஒரு குழந்தை பிறந்ததுன்னா
முறையிடணும். நான் வெளியில போட்டிருக்கேன்.
என் சொத்தையெல்லாம் வித்து உண்டியில போட்டுற ஏழு மலையான.
ஒரு பத்து ஏக்கரா இருக்குமா?
அதை விட அதிகம், அதை விட அதிகம்,
ஒரு அஞ்சு ஏக்கரா, ஒரு ரெண்டு ஏக்கரா, அஞ்சு சென்ட்.
அதை விட அதிகம். ஊர்ல இருக்கிற புறம்போக்கு மொத்தம் என்னதான்.
இந்த கம்மியா சொல்ற உனக்கு வெக்கமாக இல்லை?
ரெண்டு புறம்போக்கு, நட்ட புறம்போக்கு, ஓட புறம்போக்கு.
ஏன் சார் புறம்போக்கு?
அவன் தாங்க அவன் எப்ப எப்படிங்கிறான்.
பயமுறா
ஐயா எத்தனை புறம்போக்கு இருந்தாலும் அது நமக்கு சொந்தமாக இருக்குது.
சொந்தமாக ஆமா, சொந்தமாக.
அது நமக்கு சொந்தம் இல்லை, கவர்மெண்ட்டுக்கு தான் சொந்தம், அரசாங்கத்துக்கு தான் சொந்தம்.
ஆமா, உண்மை வேண்டாம்.
இருக்கிறவெல்லாம் அனுபவிக்கலாம்.
அனுபவிக்கிறான்.
இப்போது எனக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு பசுமாடு மட்டும்தான். ஐயா
ஏண்டா பசுமரா பெரிய சொத்து உனக்கு,
ஐயா பத்து ஏக்கரா நிலம் வச்சிருந்தா
அது அவனுக்கு பெருமையா இருக்கலாம்.
அவனுக்கு பெருமை.
இப்போதைக்கு அந்த பசுமாடு தான் என் குடும்பத்தை காப்பாற்று.
மகாலட்சுமி, மகாலட்சுமி
இருக்கிற சொத்தை தான் சொல்ல முடியும், இல்லாத சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அந்த ஒரு பசுமாடு தாங்க. இந்த பசுவோட பெருமை இருக்குது.
எப்படி
ஆனா போக ஊர் உலகத்துல பசுமாடு இருக்குது. அந்த மாதிரி பால் கறியா
பசு ஓரம் வருமா?
ஓட நிற்க முடியாது.
பால் கறந்து கூட வித்தியாசமான பசு.
எப்படி
காலையில அஞ்சு லிட்டர் சர் சர் டமார்.
சாயந்தரம் அஞ்சு லிட்டர் சர
அதுவும் டபால் தான்.
இங்க கரக்கும் உதைக்கும் பல்லுவா தப்பல.
ஆமா.
இப்படியே போய்க்குது காலம்.
ஆ
ஐயா எப்படி நான் வேண்டுதல் வைக்கணும்?
ஆ
அதே போல
எனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்து போச்சு.
நீ கொடுத்து வச்சா கொடுத்து வச்சுவேன்.
ஆண்டவனுடைய அருளால்
குழந்தை பிறந்து போச்சு.
ஆ ஆமா.
ரொம்ப மகிழ்ச்சியாகி போச்சு. சொன்ன வாக்க காப்பாத்தணும். சொத்துன்னு சொன்ன இந்த பசுமாடு தானே, இதை வித்து கொண்டு போய் எப்ப உண்டியில போறோம் ராப்பாகலாம் தூக்கம் கிடையாது.
பத்து மணி தானே தூக்க வராது உனக்கு.
ஆமா, அதை விற்கலான்னு சொல்லிட்டு சந்தைக்கு ஓட்டி போலான்னு பார்த்தா
ஆ
இந்த வீட்டுல நாய் பூனை வளர்க்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
டேய் நாய் விடக்கூடாது, பூனை விடக்கூடாது, பாவி.
நாங்க எங்க போனாலும் ஒரு பூனை குட்டி
பின்னாடியே வருது.
எங்க பின்னாடியே வந்திருக்குது.
ஆ ஓட்டுக்கிறேன்.
பசுமாட்டை நான் ஓட்டிக்கிறேன், பூனை குட்டியை நீ தூக்கிக்கோ, சந்தையில கொண்டு போய் வித்துட்டு வந்துடலாம்.
ஆ ஆ ஏன் பண்ண சண்டை?
எங்க ஊர் பக்கத்துல தேப்பந்த சந்தை ஓட்டிக்கிட்டு கிளம்புறேங்க.
ஆமா.
ஐயா போய் சந்தையில நிக்குது.
மொத்த பேரு மோதிக்கிட்டு வரோம் என் பசுமாட்டை.
பெருவாரம் பத்தி கனமா இருக்கா?
அந்த அளவுக்கு அதனால்தான் மொத்த பேரு மோதிக்கிட்டு வரோம்.
வாங்குறோம்.
அடடா என்னடா இவ்வளவு வாட்டமா இருக்குது, இந்த பசு விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒருத்த வழியாரான் வாழ முடிக்கிறான், இன்னொருத்த வழியாரான் காலை முடிக்கிறான், இன்னொருத்த வழியாரான்.
ஆ ஆ வாழ பிடிக்கிறேன். சொல்றா கூட நிக்கிறேன். வாய
அவன் அவன் மதிப்பீடு போடுறான்.
மதிப்படி போடுறான்.
பசு என்ன வேலை கேட்கறாரு. ஆனா அதெல்லாம் விடுங்க, இன்னொருத்த ஓடியாந்தான். ரெண்டு பேரும் தள்ளிட்டு
ஏ தூக்குறா துணி என்றாய்.
யாரும் சொல்ற
போய்
அதே நானும் மிரண்டு போட்டு என்னடா சொல்றேன்னு கேட்டா
மறைமுகமான வியாபாரம் ஒண்ணு கையை குடுறான்.
எப்படி கை கொடுத்துட்டேன், போட்டேன்.
இது மேல துணியை போட்டான்.
அவன் கேட்கிறான், இவளை தள்ளி அவளை வச்சுக்கிறியா, இல்ல அவளை தள்ளி இவளை வச்சுக்கிறியா,
நீ இப்ப எவ்வளவு வச்சுக்கிற?
வாய மூடுறான்.
எனக்கு பேஜாரே ஆகி போச்சு.
அடா பாவி, நான் யாரை வச்சுக்கிற நிலைமையில இல்ல, என்னையா சொல்றேன்னு கேட்டா
கிடையாது.
இதையா சருகு மறைமுகமான வியாபாரம்ன்றான்.
மீண்டும் சொன்ன, யோ மறைமுகமான வியாபாரம் எனக்கு பிடிக்காது.
பிடிக்காது.
நேரடியா ஒரு விலையை சொல்றேன், விருப்பம் இருந்தா வாங்கி போயான்னு சொல்லியா விலைன்னு அவன் சொல்றான்.
வாங்கி போ.
பட்டுன்னு ஒரு விலையை சொல்றான்.
என்ன சொன்னேன்?
இந்த பசுவாட்ட விலை ஐயாயிரம்.
போய் கம்மியா சொல்லிருச்சு ஐயாயிரம்
ஐயோ நான் சொல்லத்தான் நேரம் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து பசுமாட்டு கவுத்து பிடிச்சி இழுக்கிறான்.
விடுவானா?
முடியா முடியா நேரம் ஆகுது.
அங்க ஒரு கண்டிஷன் போட்டேன்.
என்ன கண்டிஷன் போட்டிருக்க?
என் பொண்டாட்டி பூனை குட்டி வச்சுக்காது மியா மியான்னு கத்திக்கினே இருக்குது.
ஆமா
இந்த பூனை குட்டியை எவன் வாங்குறானோ அவனுக்கு தாயா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து பசு மாட்டேன்.
சொல்லிட்டேன்.
அவன் நினைக்கிறான், என்னையா பசு மாட்டி ஐயாயிரத்துக்கு சொன்னவன் பூனை குட்டி என்ன சொல்ல போறான், சொல்லு சீக்கிரம் சொல்லியாடு திமிரா பேசுறான்.
ஆமா என்ன சொல்ல போறான்? திமிரா பேசுறான்.
இது ஒரு விலையை சொல்லிட்டேன்.
அது
இந்த பூனை குட்டியோட விலை ஐம்பதாயிரம்.
டேய் பச்சு பாட்டு ஒரு ஐயாயிரம், புருட்டு ஒரு ஐம்பதாயிரமா?
சரியான மாங்காய் மாடியான இருக்கும்.
யாரா
அவன் முணுமுணுக்கிறான் என்ன.
உள்ள கேக்குறான்?
சரி நம்ம பேசினா பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு எதனா பேசுமான்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறான் நம்ம கணக்கு கரெக்டா தான் இருக்குது.
ஆமா
என்னையா அநியாயமாகுது, பூனை குட்டி வேலையை பசுமாட்டுக்கு சொல்றான், பசுமாட்டு வேலையை பூனை குட்டிக்கு சொல்றான்.
சொல்றாரு.
நம்ம கணக்கு ஒண்ணுதான் சொல்லிட்டு
ஐம்பத்தஞ்சாயிரத்தி எங்க கொடுத்துட்டு பசுமாட்டியும் பூனை குட்டியும் ஓடி போயிட்டாங்க.
கொடுத்துட்டு ஓட்டி போயிட்டான்.
ஆனா சொன்ன வார்த்தை காப்பாத்து.
ஆனா காப்பாத்திடுவேன்.
இங்க இருந்து திருப்பதிக்கு போனேன்.
நேரா போறேன்.
ஏழுமலையா கோவில் வாசப்படி நின்னுங்கிறேன். ஏழுமலை இல்ல எதிர் ஏழுமலை
டேய்
யாரு?
எம்பெருமான்
நாராயண சொன்னேன்.
ஆ.
ரோசக்காரிய சொத்தை வித்து வந்துக்கிற.
என் சொத்தோட துட்டு இருந்தானே ஐயாயிரம் ரூபாயை உண்டியில போட்டுட்டு அந்த ஐம்பதாயிரத்தை கொண்டு போய் பேங்க்ல போட்டு.
ஏண்டா ஐம்பதாயிரம் உண்டியில போறதானே?
நான் என்ன வேணுதுல வச்சேன்?
என்ன பண்ணுகிறது?
என் சொத்தை வித்து தான் போடணும்னு சொன்னேன்.
ஆமா, ஐயாயிரம்.
என் சொத்தோட வந்து பசு ஆ அதை மட்டும் போட்டேங்க.
ஆ.
மூணு குட்டி அது எனக்கு பேங்க்ல போட்டு வச்சுக்கிறேன்.
அப்ப ஐம்பதாயிரம் ரூபாய் செய்திருக்க. ரெண்டு எதுக்கே கையாண்டியா?
இல்லைங்க, இருக்குதுங்க பாதுகாப்பா.
அப்படியா? இதோட உனக்கு வெக்கமாக இல்லை?
சாப்பிட்டு அந்த கோயில் உள்ள பட்டு தூங்கி எழுதி பார்த்தா கனாடாக.
என்னடா காலதாமதம்?
ஓஹோ, ஐயா கூட பார்க்கலான்னு வேக வேகமாக ஓடி வந்தீங்க. எதிரே வந்து அழகு வாழ்ந்த வஞ்சி அவங்களுக்கு இருக்கிற காதல் மிஞ்சி நான் தலையில முடிய செஞ்சு கேட்ட முறை அஞ்சு முப்பது ஆயா வெள்ளாடு செஞ்சு எடுத்து அதுல ஒரு அஞ்சு நான் சாப்பிட்டுட்டே வந்தாங்க.
மிஞ்சி செஞ்சு அஞ்சு பிஞ்சு.
தீய புடுமாய்.
வராத எல்லா கனவு தானா? கனவு வரக்கூடாது. வர வேண்டும் என்றால் நினைவுதான் வர வேண்டும். வெட்டி பேச்சு வர கிடையாது.
இல்லை.
பேசுவது மகாபத்தவர். இதை விட்டு இதை தோடு. ஆமாம், அரசு மூடு ஞானவாயும் தளபதியார் காணவில்லை. தளபதியாரை அஞ்சு அழைத்து கொண்டு வர.